لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى. யார் வரம்பு மீறி நடந்து அற்பமான இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்களோ நரகம்தான் அவர்களுடைய ஒதுங்குமிடமாகும். وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى. எந்த ஒரு மனிதன் இறைவனுடைய சன்னிதானத்தை பயந்து தன் மனோ இச்சையை தன்னை விட்டு விலக்கி கொண்டு வாழுகிறானோ அந்த மனிதனுடைய ஒதுங்குமிடம் சொர்க்கமாகும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்படி அல்லாஹு தாலா சொல்வதனால் அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்தை பயந்து இந்த உலகத்தில் மேன்மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். கடுமையாக அவர்கள் பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை நினைத்து மிக அதிகமாக அவர்கள் பயப்பட்டார்கள். சௌமஇ என்ற ஒரு பெரியார் அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு வாலிபரை பார்த்தேன். அந்த வாலிபர் ரொம்ப அழுதார், சில கவிதைகளை படித்தார். படித்துக்கொண்டே ரொம்ப தேம்பி தேம்பி அழுது அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார். நான் அருகிலே சென்று அவருடைய தலையினுடைய மடி மீது தூக்கி வைத்து உற்று பார்த்தேன். அவர் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரன் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்க கண்டேன். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார். நான் உடனே அழுதேன், ரொம்ப அழுதேன். அப்படி அழுத போது என்னுடைய கண்களிலிருந்து வடிந்த கண்ணீர் துளியினுடைய ஒரு துளி அவருடைய கன்னத்திலே பட்டு அவர் விழித்து கொண்டு அவர் சொன்னார், யார் அது எங்களை மீது ஒப்பாரி வைத்து அழுவது யார் என்று கேட்டார். நான் சொன்னேன், உங்களுடைய அடிமை சௌமைதான் நான். எஜமானவர்களே, நீங்கள் ஏன் இவ்வளவு அழுகிறீர்கள்? நீங்கள் மிக உயர்ந்தவர்கள், உயர்ந்த குலத்தில் உள்ளவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரம்பரியத்தில் உள்ளவர்கள். உங்களை குறித்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்தி ஒயுதஹீரக்கும் தத்ஹீரா. அல்லாஹ் தாலா விரும்புவதெல்லாம் உங்கள் மீது உள்ள அந்த அசூசைகளையெல்லாம் நீக்கிவிட்டு உங்களை பரிசுத்தமாக்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய விருப்பம். அப்படியெல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கிற போது நீங்கள் இந்த அளவுக்கு அழுகிறீர்களே, அப்படி அழுகலாமா என்று நான் கேட்டேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா ஹலக்கல் ஜன்னா, அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை படைத்திருக்கிறான். ஏன் தெரியுமா? யாருக்கு? அவனுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய மக்களுக்குத்தான் சொர்க்கத்தை அவன் படைத்திருக்கிறான். அப்படி வழிபட்டு நடக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஹபஷி நாட்டு அபிசீனிய கருப்பர் இனத்தை சார்ந்த ஒரு அடிமையாக இருந்தாலும் சரி, அல்லாவுக்கு வழிபட்டு நடந்தால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும். உயர்ந்தவருக்குத்தான் சொர்க்கம், தாழ்ந்தவருக்கு சொர்க்கம் இல்லை என்பது அல்ல. யார் அல்லாவுக்கு வணங்கி வழிபட்டு நடக்கிறார்களோ அவர்கள் எவ்வளவு தாழ்ந்தவர்கள் என்று கருதப்பட்டாலும் அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு. நரகத்தை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். யாருக்கு படைத்திருக்கிறான்? அல்லாவுக்கு யார் மாறு செய்து வாழ்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நரகம். அவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாக உலகத்தில் கருதப்பட்டாலும் சரி, குறைஷி குலத்தில் உள்ள சுதந்திர புருஷனாக இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாவுக்கு மாறு செய்ய தலைப்பட்டு வாழ்ந்தால் இந்த உலகத்தில் அவர்களுக்கு நரகம்தான் கிடைக்கும். அல்லாஹால் நரகத்தை அவர்களுக்காக படைத்திருக்கிறான் என்று அவர்கள் சொல்லி, நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா? அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபைதா நுஃபிக ஃபிஸ்ஸூரி ஃபலா அன்சாப பைனஹும் யௌமைதின் வலா யத்தஸாஅலூன். இரண்டாவது சூர் ஊதப்படுகிற போது, எக்காலம் உலகத்தில் குழல் ஊதப்படுகிற போது, கடைசி நாளன்று மனிதர்களெல்லாம் மண்ணறையிலிருந்து எழுவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு குடும்ப பாரம்பரியமும் இருக்காது, எந்த வங்கிசமும் இருக்காது. ஒருவரை ஒருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். தகவலத்து மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யாருடைய நன்மையினுடைய எடை கனமாக இருக்குமோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லியிருப்பதை நீங்கள் கேள்விப்படவில்லையா என்று அவர்கள் சொன்னார்கள். எக்காலம் ஊதுவது என்றால் கடைசி, அதாவது இறுதி தீர்ப்பு நாளின் போது குழல் ஊதப்படும். மலக்கு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழல் ஊதுவார்கள். முதலில் ஒரு குழல் ஊதப்பட்ட உடனேயே உலகத்தில் அத்தனை அழிந்துவிடும், எல்லோரும் இறந்து போய்விடுவார்கள். இரண்டாவது முறை குழல் ஊதப்படுகிற போது எல்லோரும் உயிர் பற்றி எழுந்து விடுவார்கள். இந்த உலகத்தில் தன்னுடைய குழந்தையின் மீது அதிகமான பாசம் மக்களின் மீது வைத்திருப்பான் ஒரு தந்தை, தாய், பெற்றோர்கள் எல்லாம் உறவினர்களின் மீது பாசம் வைத்திருப்பார்கள். ஒருவரை ஒருவர் கண்டால் விசாரித்துக் கொள்வார்கள்.
இரண்டாவது சூர் ஊதப்பட்டு மண்ணறையிலிருந்து எல்லோரும் எழுந்தபோது ஒருவரவை சந்திப்பார்கள், யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். இவர்கள் தந்தையாயிற்றே தாயாயிற்றே என்று விசாரிக்க மாட்டார்கள். எந்த உறவினர்களையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அவரவர்கள் தங்களுக்கு நேர்ந்த கதியை நினைத்து பயந்து ஓடுவார்கள். அப்படி இருக்கிற போது இங்கே வம்சத்தை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? எந்த குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் என்ன இருக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மகள் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஃபாத்திமா யாமலி, நீ உனக்காக அமல் செய்து கொள். நாளை மறுமையில் அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து உனக்கு என்ன வருகிறது அதை என்னால் தட்ட முடியாது, நான் ஒன்று பாதுகாக்க முடியாது. உனக்கு உரியதை நீதான் அமல் செய்து உன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய அருமை மகள் பாத்திமா நாயகியை பார்த்து சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டதில்லையா என்றெல்லாம் அவர் சொன்னார் என்று அஸ்மாயி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு சொர்க்கமே தரப்பட்டு நான் சொர்க்கத்தின் வாசலில், சொர்க்கத்தினுடைய வாசலில் உள்ளே ஒரு காலை வைத்து விட்டேன், ஒரு கால் எனக்கு வெளியே இருக்கிறது. அந்த நேரத்திலேயும் கூட அல்லாவை பற்றி நான் பயப்படுகிறேன், அவனுடைய சூழ்ச்சியை பற்றி பயப்படுகிறேன். இதற்கு மேலும் வெளியே வந்து விடுவேனோ, உள்ளே நுழைய முடியாதோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. இந்த நிலையிலேயும் கூட அல்லாஹ் தாலாவை நான் பயப்படுகிறேன், அவனுடைய சூழ்ச்சியை பயப்படுகிறேன் என்று அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவர் ரொம்ப அல்லாஹ் தாலாவை பயந்து அழுவார்கள். அப்படி பயந்து அழுகிற போது ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருந்திருக்கக்கூடாதா? இந்த உலகத்தில் நான் பிறக்காமல் இருந்திருக்கக்கூடாதா? நான் அபூபக்கர் சித்திக்கவுடைய நெஞ்சத்தியோட ஒரு முடியாக நான் இருந்திருக்கக்கூடாதா? இப்படியெல்லாம் புலம்பி அழுதிருக்கிறார்கள் ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, அவர்களுடைய அழுது அழுது அவர்களுடைய உள்ளத்திலே உள்ள அந்த ஈரல் கரிந்து போய் வெளியே கரிந்த வாடை வெளியே வருமா, அந்த அளவுக்கு அவர்கள் அழுதார்கள், அழுவார்கள் என்று இங்கே அவர்களுடைய வரலாற்றை சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் மேன்மக்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை நினைத்து கடுமையாக பயந்திருக்கிறார்கள் என்பதை வரலாறுகள் நிறைய நாம் பார்க்கிறோம். எனவே மறுமையுடைய அந்த நிலைகளை பற்றி இறைவனுடைய சன்னிதானத்தை பற்றி பயந்தவர்கள் இந்த உலகத்திலே அமல் செய்தார்கள். அந்த அடிப்படையில் நாமும் அதை பயந்து இந்த உலகத்திலே அமல் செய்ய வேண்டும். அதுதான் நாளைக்கு நமக்கு பலன் கொடுக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அனைவருக்கும் நல்லொரு பாலிப்பாராம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.